வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, உருளைக்கிழங்கு சாதம் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் நம்ம பசங்களுக்கு பிடித்தது. நம்ம இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாகி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்ச எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணுமில்ல, அதனால் வெங்காயத்தை போட்டிங்கன்னா தீஞ்சிரும், அதாவது கருகி போயிடும். அதனால் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு முதல்ல இதை வந்து ஒரு முக்கால்வாசிக்கு ஃப்ரை பண்ணுங்க. இப்படியே விட்டுருங்க, வேகட்டும். இந்த மாதிரி அப்பப்போ கிளறி கிளறி விடுங்க. நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால் அடி பிடிச்சிடும். சரிங்களா? இந்த அளவு உருளைக்கிழங்கு வதங்கினது போதும். இது நம்ம இதில் வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதங்குங்க. இந்த மாதிரி டைமில் போட்டிங்கன்னா தான் வெங்காயம் வந்து கரெக்டாக தீஞ்சு போகாது, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஓகே, சால்ட்டு போட்டோமில்ல. நீங்கள் அடுத்தது வந்து இதில் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரைஸ் தானே போட்டு கிளறப்புறம் இப்போ அதனால் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது தனி மிளகாத்தூள் கிடையாது, குழம்பு மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் காரமாக இருக்கும் பசங்களுக்கு. அதனால தான் நான் குழம்பு மசாலாத்தூள்னா அவ்வளவு காரம் தெரியாது. நல்லா வதங்கட்டும். அப்புறமா ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கணக்க வேண்டாம், ஒரு பிஞ்ச் போதும். இதுக்கு மேலே நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். மசாலா போட்டோம்ல என்ன தீஞ்சிரும், அதனால் இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா பொரியட்டும். பார்த்தீங்களா? இப்போது நல்லா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சாதம் வந்து வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டு கிளறுவோம். ஓகே, இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற சாதத்தை வந்து ஒயிட் ரைஸை போட்டு இதில் வந்து கிளறிக்கலாம்.
அப்படியே சிம்மில் வச்சிடலாம்.
ஓகே உறவுகளே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையாகவே அவ்வளோ அருமையான ஒரு உருளைக்கிழங்கு சாதம் தான். நம்ம ஆல்ரெடி சாதத்தில் போட்டு சால்ட்டு போட்டு கிளறி இருக்கிறோம். இப்போவும் நம்ம தேவையானது உண்டா கொஞ்சம் போட்டுட்டு நம்ம கிளறி விட்டுட்டு இறக்க வேண்டியது தான். சூப்பரான உருளைக்கிழங்கு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்களுடைய பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாகி வரும்.
தேவையில்லை விடு,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளை மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீ வாய்ஸ் வச்சுக்கோ, நான் அப்புறம் வாய்ஸ் கொடுத்துக்கிறேன்.